குருவும் சீடனும். குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்றான் சீடன். உடனே குரு அவனை ஒரு தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று அங்குள்ள பட்டாம்பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்ததை இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து வா என்று குரு அவனிடம் சொன்னார். அவன் பட்டாம்பூச்சியை துரத்திக் கொண்டு ஓடினான். ஆனால் அவனால் பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று குரு அவனை தோட்டத்தின் நடுவில் அழைத்து வந்தார். இருவரும் அங்கு அமைதியாக நின்று தோட்டத்தின் அழகை கண்குளிர பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தனர். சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் அவர்களை சுற்றி பறக்கத் தொடங்கின. சற்று நேரத்திற்கு முன்பு அவன் பிடிக்கச் சென்ற பட்டாம்பூச்சி இப்போது அவன் கைகளிலே வந்து அமர்ந்தது. அப்போது குரு சிரித்தபடி அவனிடம் சொன்னார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி ஓடுவதை விட நாம் வாழ்க்கையை அமைதியாக ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மை தேடி வரும் என்றார்.